திருக்குறள் குறள் எண் ஆறு, அதிகாரம் கடவுள் வாழ்த்து. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடுவாழ் வார். பொருள்: கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் போன்ற ஐம்பொறிகளால் எழும் ஆசைகளை வென்று பொய்யற்ற ஒழுக்க நெறியில் வாழ்பவர்கள் நீண்ட காலம் வாழ்வார்கள். மொத்தத்தில் இந்த குறள் சொல்லும் கருத்து, மனிதன் தன் ஐம்பொறிகளால் ஏற்படும் ஆசைகளை அடக்கி நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தால் நீண்ட ஆயுள் பெறுவான் என்பதே இந்த குறளின் சாராம்சம். இன்றைய காலத்தில் இன்றும் கூட மனிதன் தன் ஐம்பொறிகளால் ஏற்படும் ஆசைகளால் சிக்கித் தவிக்கின்றான். இந்த குறள் நமக்கு பொருள் இன்பங்களை மட்டுமே தேடி அல்லாமல் நல்லொழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்ற உண்மையை உணர்த்துகிறது.